ரெண்டாவது, கியாமுல்லைல் தொழுகை எத்தனை ரக்காயத்துக்கள், தராவியுடன் சேர்த்து தொழலாமா என்கிற அடிப்படையில் கேட்டிருக்கிறாங்க. இரவு தொழுகை கியாமுல்லைல் தொழுகையினுடைய ரக்காயத்துக்கள் எத்தனை, அதை நாங்கள் தராவியோடு சேர்த்து தொழலாமா என்கிறது இந்த சகோதரனுடைய கேள்வி. முதலில் நாங்கள் ஒரு அடிப்படையை புரிய வேண்டும். இரவில் தொழப்படக்கூடிய தொழுகைகளுக்கு இசாவினுடைய சுன்னத்திலிருந்து சுப அதான் வரைக்கும் நடக்கக்கூடிய தொழுகைகளுக்கு கியாமுல் லைல் என்று சொல்லப்படும். அது ஒத்தைப்படையாக இருக்கிறதுனால வித்திரு என்கிற பேரும் அதுக்கு இருக்குது. ரமலான் காலங்களில் தொழப்படக்கூடிய அந்த தொழுகைக்கு ஹதீஸ்களில் தராவி என்கிற பெயர் வரவில்லை என்றாலும் சஹீஹுல் புகாரி போன்ற கிரந்தங்களில் அதுக்கு தராவி என்கிற பெயரில் தலைப்புகள் இடப்பட்டிருக்கிறது. அந்த இரவு தொழுகையை நீண்டி நிதா நீண்ட நேரம் எடுத்து நிதானமாக இடைவெளிகள் விட்டு ராகத்தாக தொழுகிற காரணத்தினால அதுக்கு தராவி என்கிற பெயர் வந்தது. நடு நிசையிலே ஒருவர் எழும்பி தொழுகிற போது அதற்கு தஹஜுத் என்கிற பெயர் வருகிறது. இது எல்லாமே ஒரே தொழுகைதான். அந்த தொழுகையினுடைய ரக்காயத்தை வைத்து வித்திரு என்றும், தொழுகை இரவையில தொழுகிற அந்த முறையை வைத்து நடுகிரவுல தொழுகிறாங்களா ஆரம்ப இரவுல தொழுகிறாங்களாங்கிறத வச்சு தஹஜுத் என்றும் சொல்லப்படுகிறது. தஹஜுத் என்று சொல்லினால் தொழுகையுடைய பேர் கிடையாது, அந்த நேரத்துடைய பேர். இதே போல உதாரணமா நாங்க காலையில நோன்பு பிடிக்கிறதுக்காக சகர் சாப்பிடுகிறோம். அந்த சாப்பாட்டுக்கு சகர் சாப்பாடுன்னு பேர். சகர்ங்கிறது சாப்பாட்டுடைய பேர் கிடையாது, நேரத்துடைய பேர். வபில் அஸ்ஹாரியும் யஸ்தகபிரோன், மூமின்கள் சுபவுக்கு முன்னால் உள்ள அந்த டைம்களில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பாங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த நேரத்தினுடைய பேர் தான் நாங்க சாப்பாட்டுக்கு சொல்கிறோம். அதே போல ஒருவர் தூங்கிவிட்டு நடுவுல எழும்பி தொழுதாருன்னு சொன்னால் அதுக்கு தஹஜ்ஜத் என்று சொல்லப்படும். அந்த இரவுல தொழப்படக்கூடிய தொழுகைகளுக்கு பல பேர் சொல்லப்பட்டாலும் அது எல்லாமே ஒரே தொழுகை. அதற்கு மொத்த மொத்தமான பேர் என்னன்னு சொன்னா கியாமுல்லை. கியாமுல்லை என்கிறது வேற, தராவி தொழுகை என்கிறது வேற என்கிறது தவறான அடிப்படை. இந்த வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ளணும். ஒரே தொழுகைக்கு பல பேர்கள் இருக்குது. இப்ப காலையில ஒருவர் இடியப்பம் சாப்பிடுறாரு, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாருன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பகலிலே அவர் இடியப்பம் தான் சாப்பிடுறாரு. அதுக்கு என்ன லஞ்சு சாப்பிட்டோன்னு சொல்லுவாரு. ஒரே இடியப்பம் தான் காலையில சாப்பிடும் போது பிரேக்ஃபாஸ்ட் ஆகும், பகலையில சாப்பிடும் போது லஞ்ச் ஆகும், மாறிடுது. பேரு அந்த நேரத்துக்கு ஏற்ப மாறுது. இரவு தொழுகை என்கிறதான் ஒட்டுமொத்த இரவுல தொழக்கூடிய அந்த தொழுகைக்குமான பேர். இந்த இரவு தொழுகையினுடைய ரக்காயத்துக்கள் எத்தனை? இது சம்பந்தமாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒருவர் வந்து கேட்கிறாரு. அவர் ரக்காயத்தை பத்தி கேட்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகை எப்படி இருந்தது என்று கேட்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலோ ரமலான் அல்லாத ஏனைய காலங்களிலோ பதினோரு ரக்காயத்துகளுக்கு மேலாக தொழுவதில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரி, முஸ்லிம் உட்பட பல கிரந்தங்களில் பதிவாகி இருக்கிறது. இங்கு அந்த ஆயிஷா அவங்க கேட்ட கேள்வியை விட மேலதிக விளக்கம் சொல்றாங்க. கேள்வி வந்து தொழுகை எப்படி இருந்தது என்பது. ஆயிஷா அவங்க அவங்க ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் பதினொன்று தொழுவாங்க என்று சொல்றாங்க. எனவே ரமலானில் தொழக்கூடிய இந்த தராவி என்கிற தொழுகையும் ஏனைய காலங்களில் தொழக்கூடிய தொழுகையும் ரெண்டுமே ஒன்றுதான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அதனுடைய ரக்காயத்தினுடைய எண்ணிக்கையாக பதினொன்றை ஆயிஷா அவங்க சொல்றாங்க. இப்ப சகோதரருடைய சந்தேகம் என்னன்னு சொன்னா, நம்ம கியாமுல்லையில தராவியோட சேர்த்து தொழலாமா என்று கேட்டா ரெண்டுமே ஒன்றுதான், ரெண்டு வேற வேற கிடையாது. சில பள்ளிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இரவையில முதலாவது தராவி தொழுவிப்பாங்க, அதை கொஞ்சம் வேகமா தொழுவிப்பாங்க. பிறகு நடு இரவுல வந்து நம்ம கியாமுல்லையில் தொழுகிறோம்னு சொல்லி அதை கொஞ்சம் நிதானமா தொழுவிப்பாங்க. இப்படி ரெண்டும் வேற வேற தொழுகை கிடையாது, ரெண்டுமே ஒரே தொழுகை என்கிறதுனால தராவியை தொடர்ந்து கியாமுல்லை தொழலாமா என்கிற கேள்விக்கு இடமில்லை. ரெண்டுமே ஒரே தொழுகை என்கிறத நாங்க புரிந்து கொள்ள வேண்டும்.